Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். ரொம்ப ரொம்ப வித்தியாசமான, அதே சமயத்தில் குறைந்த காலத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான பலன்களாக இது இருக்க போகுது. குரு வக்ர பலன்கள். இந்த குரு வக்ர பலன்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்கள் தான் இது இருக்க போகுது. இந்த 4 மாதங்களில் பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்துராதுனாலும் சில விஷயங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சில ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த 4 மாதங்கள் ரிலீஃபாக கூட இருக்கும், அது நல்லதே நடக்கும். அந்த அளவுக்கு வந்து மாற்றங்கள் அப்படிங்கிறது நிகழவே போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி, இது எப்போ துவங்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த அக்டோபர் மாதத்தில் அது துவங்குது, 9/2024. ஸோ இந்த 9 அக்டோபர் 2024 துவங்கக்கூடியது குரு வந்து ரிவர்ஸில் போகிறாரு. இப்போ இருக்கிற இடத்துலேருந்து அப்படியே ரிவர்ஸில் வக்ரமாகிறாரு. இது எப்போ வரைக்கும் இது இருக்க போகுது இந்த வக்ர பலன்கள் அப்படிங்கும்போது பிப்ரவரி 4, 2025 வரைக்கும் இருக்க போகுது. சரியாக சொல்லணும்னா 116 நாட்கள்னு வச்சுக்கோமே. 120 நாள்னா 4 மாதங்கள் கணக்கு வரும், கொஞ்சம் கூட குறைய இருக்குது. ஸோ இந்த 116 நாட்களும் என்ன மாதிரியான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விலாவாரியாக பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் அத்தனையுமே வந்து பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தருடைய ஜாதகம் தசா புத்திகளை அனுசரித்து அது மாறுபடும். இப்போ நம்ம வந்து ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப நெகட்டிவாக சொல்லும் பொழுது நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா ஒரு 40% வரைக்குமே வந்து அந்த பலன்களை நீங்கள் முழுமையாக எடுத்துக்கொள்ளலாம். பாக்கியுள்ள 60% உங்களுடைய ஜாதகத்தை வைத்து தான் அது பலன் தரும். அதனால் இப்போ இந்த சமயங்களில் ஒரு சில நேரங்களில் எந்தெந்த இடங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற அளவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ குறிப்பாக யாராச்சும் முதலீடு பண்ணுவதாகட்டும், வீடு வாசல் வாங்குவதாகட்டும், அல்லது வேலை மாற்றத்திற்கு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க, இது போன்ற நபர்கள் எல்லாமே இந்த குரு வக்கர காலத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணுங்கிறத இந்த பதிவில் நம்ம விலாவாரியாக பார்ப்போம். இப்போ இதில் நெகட்டிவாக இருந்தாலுமே கூட ஒரு சில பேருக்கு அதுலேருந்து தப்பிப்பதற்கான வழியை வந்து நான் என்னுடைய இறுதியாக இந்த பகுதியின் இறுதியில் நான் சொல்ல போகிறேன். அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ பகுதிக்குள்ளார போவோம். தனுசுக்கு உங்களுக்கு இந்த குரு வக்ர பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். குரு வக்ர பலன்கள் அப்படிங்கிறது வந்து குரு வந்து இப்போ போயிட்டு இருக்கிற ஸ்ட்ரெயிட் டைரக்ஷன்லேருந்து ஒரு ஆங்கிளில் அவர் வந்து ரிவர்ஸில் போகிற மாதிரி தெரியும். இப்போ நம்ம வந்து பூமியிலேருந்து நம்ம வந்து அந்த ஜூபிட்டருங்கிற கிரகத்தை பார்க்கும் பொழுது, இப்போ நம்ம எப்படி வந்து ட்ரெயினில் நம்ம வந்து போகும்போது அந்த வெளியில் இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் வந்து அதோட இடத்துல அப்படியே தான் நிற்கிது. ஆனால் அது பின்னோக்கி வேகமாக நகர்வது மாதிரி நமக்கு ஒரு மாயை தோற்றம் இருக்கு இல்லையா, அது மாதிரியான ஒரு விஷயம்தான் வந்து ஸ்பேஸில் நடக்குது. அஸ்ட்ரானமிக்கலி ஸ்பீக்கிங் அது வந்து அது குரு வந்து ரிவர்ஸ்லாம் ஆகலை, பட் நமக்கு அப்படி வந்து ஒரு காட்சி பிம்பமாக அது நம்ம பூமியை வந்து அதுக்கான எஃபெக்ட்ஸுங்கிறது வந்து தெரியும். ஸோ அந்த வக்ர காலகட்டத்தில் இப்போ தனுசுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது, வரக்கூடிய அக்டோபர் 9 துவங்கி பிப்ரவரி, அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் வரைக்கும் 4ஆம் தேதி வரைக்குமே இந்த வக்ர காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா குரு வந்து உங்களுடைய வீட்டிற்கான அதிபதி தான். அவர் வந்து ரிவர்ஸ் டைரக்ஷன் எடுக்கிறாருங்கும்போது அவருக்கு கொடுக்க வேண்டிய சில நன்மைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் தடைபடத்தான் செய்யும். இன்னும் சொல்லப்போனால் இவ்வளோ நாள் கொஞ்சம் சரளமாக இருந்துச்சேன்னு நினச்ச பண வருவாய் இப்போ வந்து கைக்கு வராது. நீங்கள் இப்போது ஒரு சில விஷயங்களை எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. எனக்கு இந்த தடவை லோன் கண்டிப்பாக சாங்ஷன் ஆகிடும் போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பாசிட்டிவாக நினச்சிட்டு இருக்கீங்களோ திடீர்னு பார்த்தீங்கன்னா அது இழுக்கும் இந்த ஒரு 4 months மட்டும். பட் அந்த 4 மந்த்ஸ்க்கு அப்புறம் மறுபடியும் எல்லாமே வந்து கரெக்டான பிளேஸ்மெண்ட்டுக்கு வந்துடும்னு வைங்களேன். பட் இந்த 4 மாதம் மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் ஒவ்வொரு விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி அதன் பிறகு அதில் இறங்குறது அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மையை தரும். இந்த ஒரு 4 மாதங்கள் வரைக்குமே ரொம்ப ரொம்ப உங்களுடைய வேகத்தை கட்டுப்படுத்தி கொண்டு மெடிடேஷன் மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யலாம். நிறைய தெய்வ வழிபாடுகள் அல்லது யாத்திரைகள் சென்று வரலாம். அல்லது உங்கள் வீட்டில் அருகிலேயே இருக்கக்கூடிய ஜீவசமாதி குருமகான்களுடைய சந்நிதிக்கு ஒரு பௌர்ணமி தினத்துக்கோ அமாவாசை தினத்துக்கோ போயிட்டு வரலாம். சிவ வழிபாடு பண்ணலாம். ஏன்னா உங்களுடைய ராசியின் அதிபதியே வந்து குரு தான். குரு தட்சிணாமூர்த்தியாக வழிபடுறாங்க இல்லையா, அந்த தட்சிணாமூர்த்தியும் வந்து குருவுக்கு உகந்த குருவானவர் தான் அவர். ஸோ சிவ வழிபாடு, அவருமே சிவரூபம் தான். ஸோ சிவ வழிபாடுங்கிறது இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யணும். அப்படி செய்யும் பொழுது இப்போ நான் சொன்ன இந்த நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் அல்லது டிலேஸ், டிசப்பாயின்மெண்ட்ஸ் இதுலேருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். ஒரு விஷயம் நமக்கு வந்து காலதாமதம் ஆகுது அப்படின்னாலே நம்ம அதனுடைய போக்கிலேயே போய்விடுவது நல்லது. சரி, ஏதோ ஒரு இதை விட நமக்கு ஒரு நல்ல விஷயம் தான் கிடைக்குது அப்படின்னு தான் நீங்கள் எடுத்துக்கணுமே ஒழிய, நீங்கள் என்ன பண்ணுவீங்க இந்த காலகட்டத்தில் அந்த புத்தி வந்து கரெக்டாக வேலை செய்யாமல், சரி நம்ம வந்து குறுக்கு வழியில் எப்படியாச்சும் போய் இந்த லோனை வந்து ப்ராசஸ் பண்ணி முடிச்சிருவோம் அப்படின்னு அங்கே இங்கே எங்கேயாச்சும் காசை கொடுத்து உங்கள் வேலையை முடிக்கிறீங்கன்னு வைங்க. முடிகிற நேரத்தில் நீங்கள் உங்களுடைய காசு தான் விரயமாயிருக்குமே ஒழிய அவர்களால் உங்களுக்கு வந்து அந்த ஆதாயத்தை தேடித்தர முடியாது. இதுக்கு நம்ம செய்யாமலே இருந்திருக்கலாமே, பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. ஸோ இப்போ நான் முன்னாடியே சொல்லிடுறது எதற்காகனா, ஜாதகத்தை ஏன் சாதகமாக சொல்கிறோம் அப்படின்னாலே எங்கே வந்து நமக்கு மேடு இருக்குது, எங்கே பள்ளம் இருக்குங்கிறது முன்னாடியே தெரிந்து கொண்டால் அதற்கு தகுந்தாற் போல நீங்கள் வேகம் எடுத்து ஓடலாம், அல்லது மெதுவாக நடக்கலாம், அல்லது எகிரி குதித்து கூட போகலாம். ஸோ அது மாதிரியான ஒரு கைடன்ஸ் தான் இப்போ உங்களுக்கு கிடைக்குது. உங்கள் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய குருமகான்களுடைய சன்னதிக்கு போயிட்டு வாங்க. முக்கியமாக ஷீரடி சாய்பாபா வழிபடுங்க. அவங்களுடைய சச்சரித்தம் போன்ற விஷயங்களை பாராயணம் பண்ணுங்க. நிச்சயம் உங்களுக்கு பெரியதளவு ஏமாற்றங்கள் இல்லாமல் காப்பாற்றப்படுவீர்கள். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்து கொண்டிருந்த இந்த குரு வக்ர காலகட்டத்திற்கான பயிற்சி பலன்கள் பொதுவானதாக நான் ஏற்கனவே இருக்குங்கிறத சொல்லிட்டேன். இருந்தாலும் இது பாதிக்கும். ஒரு 40% வரைக்கும் இதனுடைய இம்பேக்ட் ஒவ்வொருத்தருடைய லைஃப்லையுமே இருக்கவே போகுது. பட் இதிலிருந்தும் தப்பிக்கணும் அப்படின்னு யாராச்சும் ஆசைப்பட்டீங்க, விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய பெயர் எண் வந்து சரியாக அமைஞ்சிருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம டிவோட்டி நேஷன் சேனலில் எண்கணித ரீதியாக நிறைய தகவல்கள் நான் கொடுத்துருக்கேன். இப்போ கொஞ்ச நாளாக வந்து அல்ஃபபெட்ஸ், அதாவது ABCD இந்த எழுத்தில் எந்தெந்த எழுத்தில் முதல் எழுத்தாக ஒருத்தருக்கு பெயர் அமையும் போது என்னென்ன பலன்கள் கொடுக்குதுங்கிறத பற்றியும் நான் விலாவரியாக நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டத்தில் நெகட்டிவாக இருக்குதே அப்படின்னு சொல்லி நீங்கள் யாருமே கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய பெயரையும் பிறந்த தேதியையும் கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி விடுங்க. உங்களுடைய பெயர் சரியாக அமைந்திருக்குமேயானால் நீங்கள் சிரமப்பட மாட்டீர்கள். அப்படி பெயர் சரியாக அமையலைன்னா என்ன செய்யணும், என்ன கன்சல்டேஷன் ப்ரொசீஜர் அப்படிங்கிறத தெளிவாக அதில் நான் சொல்கிறேன். இப்போ நான் தரப்போகிறது வந்து உங்களுக்கு இலவச பொது பலன்கள் தான். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான பலன்களை நான் வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன் 3 நாட்களுக்குள்ளார. என்னால் வந்து ப்ரையாரிட்டி பேசிஸில் தான் ஒர்க் பண்ண முடியும். முதலில் வரக்கூடிய ஒரு 100 நபர்களுக்கு மட்டுமே என்னால் அனுப்ப முடியும். அதனால் நீங்கள் இந்த பகுதியை பார்த்து முடித்ததுமே அந்த முதல் 100 நபருக்குள்ளார நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கான பதில்கள் 3 நாட்களுக்குள்ளார நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். அதில் உங்கள் பெயர் சரியாக பொருந்தலைன்னா என்ன செய்யணுங்கிற தகவல்கள் அந்த பெய்டு கன்சல்டேஷன் பற்றி அதில் நான் சொல்லியிருப்பேன். விருப்பப்பட்டால் எடுத்துக்கொள்ளலாம். எவ்வளவு நெகட்டிவான காலகட்டமாக இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்கான வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். ஏன்னா அடுத்தடுத்து வர சனி பெயர்ச்சி நிகழப்போகுது, சனி வக்ரம் நிவர்த்தி ஆக போகுது. இது மாதிரி வரிசையாக நிறைய பிளானட்ரி பொசிஷன்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆக போகுது. 2025 ராகு கேது பயிற்சி கூட இருக்குது. ஸோ எந்த காலகட்டத்திலையும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கணும், நம்ம லைஃப் ஸ்மூத்தாக போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த பெயர் எண் கணித ரீதியாக சரியாக அமைந்திருந்தால் நிச்சயம் காப்பாற்றப்படுவீர்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.